எஸ், இங்க ஒரு கிச்சன்ல பார்த்தீங்கன்னா குக்கிங் ஆனது பண்ணிட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய கப்பலா ஆடுறதை பார்த்துட்டு உடனே எல்லாரும் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஃபுட்டை தூக்கி ஒளிச்சு வந்து வைக்கிறாங்க. இவங்க இப்படி இந்த ஃபுட்டை தூக்கி ஒளிச்சு வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க வீட்டில் இருக்கக்கூடிய டாக்குக்கு பயந்து தான் இந்த ஃபுட்டை தூக்கி வந்து ஒளிச்சு வச்சுட்டு இருக்காங்க. டாக் இப்போ கரெக்டா கிச்சன்ல வந்து நின்றுட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய சர்வெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்க எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த டாக்கை பார்த்தீங்கன்னா வெளில வந்து அமுச்சு விட்றாங்க. இந்த வீட்டோட ஓனரும் கூட பார்த்தீங்கன்னா அந்த டாக்கை இப்போ வீட்டை விட்டு வெளில வந்து அமுச்சு விட்டுறாரு. இப்போ அந்த ஒரு டாக்கானது பார்த்தீங்கன்னா ஜன்னல் வழியா உள்ள போனான்னு சொல்லி தவி குதிக்க வந்து போகுது. அப்ப அந்த டாக்கோட ஓனர் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஜன்னல் வழியா வெளியில தலையை நீட்டி நிறைய கெஸ்ட் ஆனது வர போறாங்க, அவங்களுக்காக தான் ஃபுட்டை ரெடி பண்ணி வச்சிருக்கேன், ஸோ அதை எதையும் நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து இருக்காரு. அவர் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரேபிட் ஒன்று நின்றுட்டு இருக்கு. அதை பார்த்தது அந்த டாக் பார்த்தீங்கன்னா அந்த ரேபிட்டை பிடிக்கிறதுக்காக ஓட வந்து செஞ்சிருது. அப்படி துரத்திட்டு போயிட்டு மறுபடியும் கார்டன் வழியா அது நடந்து வந்துட்டு இருக்கும்போது அங்க கார்டன்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட் ஆனதை டேபிள்ல வச்சிருக்கிறது இந்த டாக் பார்த்தீங்கன்னா பார்க்க வந்து செஞ்சிருது. அந்த ஃபுட்டை பார்த்த உடனே அதை சாப்பிடுறதுக்காக அப்படி நாக்க சொல்லிட்டு விட்டுட்டு அப்படி நடந்து போகுது. அங்க இருக்கக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா போட்டோ ஆனது எடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு டாக் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் லெக் பீஸ் எடுத்துட்டு இதுவும் போய் பார்த்தீங்கன்னா போட்டோக்கு போஸ் ஆனது கொடுத்துட்டு இருக்கு. அப்படி போட்டோ எடுத்துட்டு இருக்கும்போது அந்த டாக்கோட ஓனர் முன்னாடி டேபிள பாக்குறாரு. பார்த்தா அங்க இருக்கக்கூடிய ஃபுட் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இது குழச்சு வந்து போட்டு வச்சிருக்கு. ஃபுட் எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ரொம்பவே கடுப்பாகி அடுத்த நாள் அந்த டாக்கை பார்த்தீங்கன்னா விற்கிறதுக்காக ரெடி பண்ணிடுறாரு. இப்போ ஒரு வண்டியில பார்த்தீங்கன்னா ஃபுட்டை தூக்கி போட வந்து டாக் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள ஏறி வந்து உட்காரவும் அந்த டாக்கை பார்த்தீங்கன்னா அடைச்சிட்டு அங்கிருந்து கொண்டு போகவும் செஞ்சிடறாங்க. டாக்கோட ஓனர் பார்த்தீங்கன்னா வெளியில பணம் வாங்குறது அந்த டாக்கானது பார்த்துட்டு நம்மளை வித்துட்டாங்கன்னு வந்து அது புரிஞ்சுக்க வந்து செய்யுது. அந்த டாக்கை இப்ப வித்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்னோ இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டாக்கை இப்போ கூப்பிட்டு வர வந்து செய்யறாங்க. அந்த டாக்கானது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஸ்னோ இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு வரதால அதால பார்த்தீங்கன்னா நடக்க வந்து முடியல. இப்ப அங்க இருக்கக்கூடிய பல டாக்ஸோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டாக்கையும் தூக்கி அடைச்சு வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மற்ற டாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பனியில அழகா வந்து ஓடுதுங்க. பட் இதால மட்டும் பார்த்தீங்கன்னா ஓட வந்து முடியல. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஸ்னோல இந்த டாக் ஓடுறதால பார்த்தீங்கன்னா அதால வந்து அவ்வளோ ஈஸியா வந்து ஓட முடியல. பட் கொஞ்ச நாள் போக போக அந்த டாக் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஈஸியா வந்து கத்துக்குது. இப்படி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எல்லா டாக்ஸுமே டின்னர் ஆனது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சார்லின்னு சொல்லப்பட ஒரு டாக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வீக்கா இருக்கக்கூடிய ஒரு டாக் கிட்ட இருக்கக்கூடிய ஃபுட்டை பார்த்தீங்கன்னா பிடிங்கி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. இந்த ஒரு டாக் பார்த்தீங்கன்னா பார்த்ததுக்கு அப்புறமா தனக்கு கொடுத்த மீனை எடுத்துட்டு போய் அந்த வீக்கான டாக்குக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட வந்து கொடுக்குது.